எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். சமீபத்தில் யூடியூப் வந்து அவங்களோட மானிட்டைசேஷன் பாலிசியில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து கொண்டு வர போறதா சொல்றாங்க. அது எப்போ அப்படின்னா, இந்த மாதம் ஜூலை மாதம் 15ஆம் தேதியில இருந்து கொண்டு வர போறாங்க. இவங்க வந்து ஒரு 3-4 விஷயத்த முன் வச்சு என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கு அவங்க சேனல் மானிட்டைஸ் ஆகி பணம் சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா இனிமேல் அவங்களால பணம் சம்பாதிக்க முடியாது, மானிட்டைசேஷன் கேன்சல் பண்ணப்படும். அப்படி இல்லை புதுசா எலிஜிபிள் ஆக போற யூடியூபர்ஸ் ஒரு கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் வந்து இந்த மாதிரி தவறுகளை செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா இனிமேல் அவங்களுக்கும் மானிட்டைசேஷன் பண்ண முடியாது, மானிட்டைசேஷனுக்கு எலிஜிபிளா இருக்காது அப்படின்றாங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இப்ப நிறைய பேர் வந்து என்ன ஒரு டவுட்டா சொல்றாங்க அப்படின்னா, யூடியூபோடைய பழைய மானிட்டைசேஷன் பாலிசி இருக்கு இல்லையா, அதாவது இப்போ சப்போஸ் நம்ம வீடியோ வந்து மானிட்டைஸ் ஆகணும், அதாவது பணம் சம்பாதிக்கிறதுக்கு எலிஜிபிளா இருக்கணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் 4000 மணி நேரம் வந்து வாட்ச் ஹவர்ஸ் இருக்கணும். அதாவது நம்ம வீடியோஸ் வந்து ஓடி இருக்கணும், மக்கள் பார்த்துருந்துருக்கணும். அது மட்டும் இல்லாம குறைஞ்சபட்சம் 1000 சப்ஸ்கிரைபர்ஸா இருந்திருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதே இது ஷார்ட் வீடியோ வச்சு நீங்க சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் அதை கடந்த 90 நாட்கள்ல 10 மில்லியன் வியூஸாவது போயிருக்கணும் அப்படின்றாங்க இல்லையா. ஸோ இதுல வந்து எந்த மாற்றமும் கிடையாது, இது அப்படிதான் இருக்கு. ஆல்ரெடி இதுக்காக நீங்க வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா பயப்பட வேண்டாம், கண்டினியூ பண்ணுங்க. ஆனா நான் இப்ப சொல்ல போற ஒரு 3-4 விஷயத்தை வந்து இனிமேல் உங்க வீடியோல தவிர்த்துருங்க. அப்படி தவிர்த்துட்டீங்க அப்படின்னா மானிட்டைசேஷன் உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும், இல்லைன்னா அப்ளிகபிள் ஆகாது. ஸோ யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் யூடியூப் ரொம்ப முக்கியமா பார்க்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யூடியூப் மூலயமா மக்களுக்கு வந்து நிறைய பயன்பாடுகள் இருக்கணும் அப்படிங்கறத வந்து முதல் விஷயமா அவங்க சொல்றாங்க. அஃப்கோர்ஸ் சொல்ல போனா இந்த மானிட்டைசேஷன் பாலிசியோட சேஞ்சுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ யூடியூப் வந்து நம்மளோட வீடியோக்கு அவங்க பாக்கெட்ல இருந்து காசு எடுத்து தரதில்லை. என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கம்பெனி வந்து விளம்பரம் கொடுக்குறாங்க. அந்த விளம்பரத்துக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து அமௌண்ட்டை யூடியூப் அவங்க ஒரு அமௌண்ட் எடுத்துட்டு நமக்கு ஒரு அமௌண்ட் தராங்க இல்லையா. ஸோ அந்த கம்பெனிஸ்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போதைய காலகட்டங்களில் வள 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 நிறைய வீடியோஸ் இருக்கிறனால எங்க விளம்பரங்களுக்கு வந்து வேல்யூ இல்லாம போயிருது. ஸோ நாங்கள் என்னதான் விளம்பரம் கொடுத்தாலும் எங்களுக்கு ஒரு டேர்ன் ஓவர் அதுல வந்து கிடைச்ச மாதிரி இல்லை, சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் வந்து வர வர டவுன் ஆகிட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி சில கம்ப்ளைண்ட்ஸையும் சொல்றாங்க. ஸோ இதை ரெண்டையும் முன் வச்சு தான் யூடியூப் என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி பாலிசிஸ் எல்லாமே சேஞ்ச் பண்றாங்க. அதில் நம்பர் 1 பாலிசி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாஸ் ப்ரொடக்ஷன். மாஸ் ப்ரொடக்ஷன் அப்படின்னா சில கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு டெம்ப்ளேட் வச்சுப்பாங்க. அந்த டெம்ப்ளேட்ல ஒரு ஸ்லைட் ஷோ ரன் பண்ணிட்டு அதில் வேர்ட்ஸை மட்டும் சென்டென்ஸை மட்டும் மாத்தி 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 போட்டுட்டே இருப்பாங்க. உதாரணத்துக்கு நான் வந்து மோட்டிவேஷன் சொல்றேன், காலையில ஒன்று, மத்தியானம் ஒன்று, சாயங்காலம் ஒன்று, இல்லை காலையில 4-5 வீடியோ, இல்லை சாயங்காலம் 4-5 வீடியோன்னு சொல்லிட்டு ஒரே டெம்ப்ளேட்ல வார்த்தைகளை மட்டும் மாத்தி மாத்தி போட்டு ஒரே மாதிரி பேக்ரவுண்ட் மியூசிக்கை போட்டு வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா. இந்த மாதிரி பண்ணால் இனிமேல் மானிட்டைசேஷனுக்கு எலிஜிபிள் கிடையாது. நீங்க ஆல்ரெடி இதே மாதிரி வீடியோஸை போட்டு சம்பாதிச்சுட்டு இருந்தாலும் அந்த மானிட்டைசேஷன் வந்து கேன்சல் செய்யப்படும், பணம் இனிமேல் வராது. ரெண்டாவது இன்ஆத்தென்டிக் கண்டென்ட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இன்ஆத்தென்டிக் கண்டென்ட்னா நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னோட முகத்தை காட்டாமலோ இல்ல வாய்ஸ் கொடுக்காமலோ ரேண்டமா சில வீடியோஸ் வந்து அப்லோட் பண்றாங்க. இப்போ ரொம்ப ஷார்ட்டா உங்களுக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஃபாரின்லாம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சில யூடியூபர்ஸ் என்னன்னா அந்த கேமிங் இருக்குல்ல, வீடியோ விளையாடுறாங்களே, அந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணிடுவாங்க. ஆட்டோமேட்டிக்கா அது ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் வரைக்கும் கூட அவங்க விளையாடுறாங்கன்னா அது ஃபுல்லா ரெக்கார்ட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் வந்து எந்த ஒரு யூஸுமே இருக்காது. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வீடியோஸ் ரெக்கார்ட் பண்ண வீடியோஸ் அப்படியே எடுத்துட்டு ஏஐ மூலியமா வாய்ஸ் ஜென்ரேட் பண்ணி அந்த வீடியோ வந்து யூடியூப்ல அப்லோட் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து எதுக்காவது யூஸ்ஃபுல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டால் யாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்காது. ஸோ யூடியூப் இதுல இன்னொரு விஷயத்த சொல்ல வராங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்லோட் பண்ற வீடியோஸ் வந்து ஏதோ ஒரு விஷயத்துல வியூவர்ஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிறாங்க. உதாரணத்துக்கு நீங்க ஒரு எஜுகேஷன் வீடியோ போடுறீங்க, இல்ல ஒரு குக்கிங் வீடியோ போடுறீங்க, குக்கிங் சேனல் வச்சிருக்கீங்க, குக்கிங் வீடியோ போட்டுட்டு இருக்கீங்க, இல்ல டெக்னாலஜி பத்தின ஒரு வீடியோ போட்டுட்டு இருக்கீங்க, இல்ல விளாகிங் பண்றீங்க, ஏதாவது ஒரு இடத்துல போய் இன்ஃபர்மேஷன்ஸ் கேதர் பண்ணி அதை நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க, இல்ல இன்னும் சொல்ல போனீங்கன்னா do it your self அப்படிம்பாங்களா, DIY, சில விஷயங்கள் கைவினை பொருட்கள்லாம் எப்படி செய்யணும், எப்படி டிராயிங் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ்க்குலாம் வந்து வேல்யூ குறைஞ்சி போகுது. ஸோ இதே மாதிரி கேமிங்ல வந்து நீங்களா ரெக்கார்ட் பண்ண வீடியோ எல்லாம் அப்லோட் பண்ண முடியுமான்னு கேட்டால் பண்ண முடியாது. அப்படியே அப்லோட் பண்ணீங்கன்னா மானிடைசேஷன் கிடைக்காது. ஃபியூச்சர்ல யாருக்காவது இப்படி ஐடியா இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அந்த ஐடியாவை மாத்திருங்க. இப்போ இதுல வந்து நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் என்னோட ஃபேஸை காட்டுறதே கிடையாது, வீடியோக்கு பின்புலமா என்னோட வாய்ஸ் மட்டும்தான் வருது. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ்க்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமான்னு கேட்டால் வராது. உதாரணத்துக்கு நீங்க வந்து ஒரு மேக்ஸ் சொல்லி கொடுக்குறீங்க, ஒரு கேமராவை நீங்க ஃபோக்கஸ் பண்ணி கணக்கு போட்டு காட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பேப்பர்ல போட்டுட்டு நீங்க வீடியோ ரெக்கார்ட் பண்றீங்க, அதுல வந்து நீங்க என்ன மேக்ஸ் போடுறீங்களோ அது மட்டும் தான் வரும். இல்ல நீங்க ஒரு படம் வரைஞ்சு காட்டுறீங்க அப்படின்னா அந்த படம் வரைகிறது மட்டும் தான் வரும். பின்னால நீங்க பேசுறீங்க, வாய்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வீடியோஸ்க்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமே கிடையாது. இது வந்து எலிஜிபிள் தான். ஃபர்தரா எலிஜிபிள் இல்லைன்னா கூட நீங்க வந்து மானிட்டைசேஷன் பாலிசிக்கு வந்து அக்செப்டட் தான், நம்மளால மானிட்டைசேஷன் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ நிறைய பேர் வந்து எஜுகேஷன் சொல்லி கொடுக்குறீங்க, do it your self ஏதாவது கைவினை பொருட்கள் சொல்லி கொடுக்குறீங்க, என்னோட ஃபேஸ் வரல, வாய்ஸ் மட்டும் தான் நான் கொடுக்குறேன், மற்றபடி நான் என்ன பொருள் செய்யறேனோ அந்த பொருளை தான் வீடியோ ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கிறேன் அப்படின்னா அந்த வீடியோ பத்தி பயமே கிடையாது. அந்த வீடியோ வந்து ஆல்ரெடி எலிஜிபிள் ஆயிரும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்ததா இப்போ ரீசெண்டாக ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கிற ஏஐ ஜென்ரேட்டட் வீடியோஸ், அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலியமா ஜென்ரேட் பண்ற வீடியோஸ். டோட்டலா யூடியூப் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து பேன் பண்ணணும்னு வச்சிருக்காங்க. ஸோ அது வந்து பண்ண முடியாத பட்சத்தில் எப்படியோ வீடியோ அப்லோட் பண்றாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இது வந்து மானிட்டைஸ் ஆகாது. ஆல்ரெடி மானிட்டைஸ் ஆகி போயிட்டு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வீடியோஸ்க்கு வந்து அமௌண்ட் வந்து கேன்சல் பண்ணி விட்டுருவாங்க, பணம் வராது. இந்த ஏஐ ஜென்ரேட்டட் வீடியோஸ்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் வந்து ஷார்ட் வீடியோஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தைய வந்து ஒரு முதலை மலை போற மாதிரி ஒரு வீடியோ ஜென்ரேட் பண்ணி எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி ஏஐ கிட்ட கேட்டீங்கன்னா அந்த ஏஐ அந்த மாதிரி வீடியோ ஜென்ரேட் பண்ணி கொடுத்துரும். அந்த வீடியோல சும்மா பேக்ரவுண்ட் ஒரு மியூசிக்கை போட்டு அப்படியே அப்லோட் பண்ணுவாங்க. அப்படி அப்லோட் பண்றாங்கன்னா அது வந்து இனிமேல் எலிஜிபிள் கிடையாது, மானிட்டைஸ் ஆகாது. இப்போ நான் சொல்ல போற இந்த கிரைட்டீரியா வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நிறைய யூடியூபர்ஸ் வந்து இதுல பாதிக்கப்படுவாங்க. நிறைய பேர் வந்து வெறும் எடிட்டிங் ஸ்கில்ல மட்டும் வச்சு வந்து சம்பாதிச்சுட்டு இருப்பாங்களா, அவங்களுக்குலாம் பிரச்சனை. ஏன் அப்படின்னா யூடியூப் என்ன சொல்றாங்கன்னா, நம்மளோட ஒரிஜினல் கண்டென்ட் இல்லாம வேற ஒருத்தவங்களோட கண்டென்ட் எடுத்து நம்ம வீடியோல போட்டு பணம் சம்பாதிக்கிறது வந்து இனிமேல் வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. கேட்கறது கொஞ்சம் ஷாக்கிங்கா இருக்கும். பட் நிறைய பேர் இப்போ அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா சில யூடியூப் கிரியேட்டர்ஸ் வந்து உட்காந்து கண்டென்ட்டை கிரியேட் பண்ணி அதுக்கு ஸ்கிரிப்ட் எழுதி வீடியோ ஷூட் பண்ணி வீடியோ போட்டிருப்பாங்க. சில பேர் அதை நோகாம நொங்கு திங்கிற மாதிரி அந்த வீடியோ அப்படியே டவுன்லோட் பண்ணி எடுத்து இவங்களுடைய சேனல்ல யூஸ் பண்ணுவாங்களா? இனிமேல் அப்படி யூஸ் பண்ண முடியாது. அப்படி யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மானிட்டைசேஷன் வந்து கேன்சல் பண்ணப்படும். இப்போ இதுல வந்து ஒரு சின்ன விதி விலக்கு இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு கண்டென்ட் கிரியேட் நானே வந்து பேசிட்டு இருக்கேன், ஒரு விஷயம் ஆத்தென்டிக்கா உங்களுக்கு இல்ல என்னோட கண்டென்ட்ல வந்து சில கிரிட்டிசிசம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா என்னோட வீடியோல ஒரு பகுதியை நீங்க கட் பண்ணி எடுத்து போட்டு காட்டி இந்த மாதிரி SSK times சேனல்ல இந்த வீடியோ ஒரு இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் சொல்லியிருக்காரு, இது வந்து தப்பு, ஆக்சுவலா இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி நீங்க உங்களோட ஃபேஸை வச்சு உங்க ஃபேஸை காட்டி நீங்க வீடியோ எடுத்து என்னோட வீடியோ கட் பண்ணி இடையில நீங்க போட்டுக்கிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. இது அது என்ன சொல்லணும்னா என்னோட வீடியோட லென்த் வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்கணும்.
நீங்க என்ன பார்ட் வந்து என்னோட வீடியோல இருந்து எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பார்ட்டை மட்டும் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து எஜுகேஷனல் பர்பஸ் இல்லை இன்ஃபர்மேட்டிவ் பர்பஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஆனா முழுக்க முழுக்க நான் ட்ரோல் பண்ண போறேன் ஒருத்தங்கள, இல்ல இவங்களோட கண்டென்ட் டோட்டலாவே வந்து ஒரு ஸ்டூப்பிடான கண்டென்ட், இதை எடுத்து வச்சு நான் வச்சு செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி நீங்க அப்படியே உங்க வீடியோ எடுத்து உங்க இதுல போட்டு வாய்ஸ் ஓவர் மட்டும் பின்னால கொடுக்குறீங்க. உதாரணத்துக்கு நான் பேசிட்டு இருக்கிறத போட்டு ஸ்டாப் பண்ணிட்டு இந்த பாருங்க இப்படி சொல்லியிருக்காரு இது தப்பு அப்படின்னு வாய்ஸ் ஓவர் மட்டும் கொடுக்குறீங்க அப்படின்னா அது வந்து எலிஜிபிள் ஆகாது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த ரியாக்ஷன் வீடியோன்னு சொல்றாங்க இல்லையா, ஒண்ணுமே பேசாம ஒரு வீடியோ போட்டு பார்த்து சிரிச்சுட்டு ட்ரோல் பண்றாங்கிற பேர்ல சிரிச்சுட்டு அந்த ஷார்ட் வீடியோஸ்லாம் நிறைய நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி வீடியோஸ்க்கு வந்து இது வரைக்கும் என்ன யூடியூப் சொல்றாங்கன்னா மானிட்டைசேஷன் வந்து பேன் பண்ண தான் படும். ஏன்னா நீங்க யூஸ் பண்றது மத்தவங்களோட வீடியோ, இதுல உங்களோட ஒரிஜினல் கண்டென்ட் எதுவும் அது இருக்கா அப்படின்னு கேட்டா எதுவுமே கிடையாது. நீங்க ஒரு கிரியேட்டரான்னு கேட்டா அந்த பட்சத்துல நீங்க ஒரு கிரியேட்டரும் கிடையாது அப்படின்னு யூடியூப் சொல்றாங்க. ஸோ ஒட்டுமொத்தத்துல இந்தந்த கிரைட்டீரியாஸ்லாம் வந்து நான் மானிட்டைசேஷன் பாலிசி கீழே வந்துடும். ஒட்டுமொத்தமா நான் இப்ப சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து என்னன்னா மானிட்டைசேஷன் பாலிசி கீழே அடிபடும். இந்த மாதிரி ஒரு கண்டென்ட்லாம் நீங்க இது பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு தவிர்த்துருங்க. பெட்டர் நீங்க நல்லபடியா ஒரு கண்டென்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை வீடியோ ஷூட் பண்ணி போடுங்க. கண்டிப்பா யூடியூப் வந்து அங்கீகரிப்பாங்க. ஏன்னா யூடியூபும் அதை தான் இப்ப சொல்றாங்க. நிறைய நாலேஜபிள் யூஸ்ஃபுல் கண்டென்ட் வச்சுக்கிற கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் வந்து நிறைய சம்பாதிக்க முடியாம போகுது. நிறைய பேர் சும்மா வெறும் எடிட்டிங் ஸ்கில் வச்சுட்டு சும்மா பின்னால பேசி இல்ல வெறும் டெம்ப்ளேட்ஸ் வந்து அப்லோட் பண்ணி சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கறதுக்காக தான் யூடியூப் இவ்வளவு பெரிய முடிவு எடுத்திருக்காங்க. மற்றபடி இன்னும் நிறைய அப்டேட்ஸ் வந்து இந்த ஜூலை 15ஆம் தேதிக்கு அப்புறம் நம்ம எதிர்பார்க்கலாம். அப்படி என்னென்ன அப்டேட்ஸ் வருது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அப்படி அப்டேட்ஸ் வந்துச்சுன்னா நான் சேனல் உங்களுக்காக அப்லோட் பண்றேன். ஸோ இந்தந்த அப்டேட்ஸ்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஆஸ் யூஸ்வல் சொன்ன மாதிரி நம்ம சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோல உங்களை சூப்பராக சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.